நம்ம தொடர்ந்து ஈரானுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு பெரும் பரபரப்பான ஒரு நிகழ்வு வந்து ஹார்மோஸ் ஜலசந்தியில நடந்திருக்குது. ஈரானுடைய ஒரு ட்ரோன், சாஹித் ட்ரோனை வந்து இப்போது அமெரிக்காவுடைய F-35 வந்து சுட்டு வீழ்த்தி இருக்குது. இது ஒரு பெரும் பரபரப்பான சூழ்நிலையாக மாறி இருக்கு. என்ன நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை, வருகிற வெள்ளிக்கிழமை இன்னொரு 1-2 நாள்ல வந்து பேச்சுவார்த்தைக்காக வந்து அழைப்பு வந்திருக்குது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும். இப்ப அமெரிக்காவும் ஈரானும் சந்திச்சு அணு ஆயுதத்தை பத்தி மட்டும் நாங்க பேச போறோம், அதை மட்டும் என்ன பண்ண போறோம், இந்த பேச்சுவார்த்தையில முன்னிலைப்படுத்தி அதை நிறுத்தினா மட்டும் எங்களுக்கு போதும்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லியிருந்தாங்க. ஈரானும் வந்து அணு ஆயுதத்தை நிறுத்துறதுக்கு எங்களுக்கு சம்மதம் தான், அதை பத்தி பேச்சுவார்த்தைனா நாங்க வரோம் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு பார்த்தா, ஈரான்ல இருந்து தெற்கு பகுதியில 500 கிலோமீட்டர் தூரத்துல இருந்த ஆப்ரஹாம் கப்பலை அதை முற்றுகையிட்டே என்ன பண்ணிருக்குது, இந்த சாஹித் ட்ரோன் வந்து வந்திருக்குது. வந்திருக்கும் போது கிட்டத்தட்ட பக்கத்தால வரும்போது அது வந்து அந்த கப்பலுக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ஆனா எச்சரிக்கையும் மீறி வந்து ஈரானுடைய ட்ரோன் போனனால வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களுடைய F-35 அனுப்பி அதை சுட்டு வீழ்த்திருக்காங்க. இப்ப வந்து இதை எப்படி அவங்க இன்வெஸ்டிகேட் பண்றாங்கன்னா, அமெரிக்கா இது ஒருவேளை தற்கொலை ட்ரோன் முயற்சியா இருக்குமோ, ஒருவேளை தற்கொலை முயற்சினா என்னன்னா, அதாவது ட்ரோன் அனுப்பி அது அப்படியே வந்து கப்பல் மேல விழுந்து அதுவும் வெடிச்சிரும், அந்த மாதிரி இது தற்கொலை முயற்சியா இருக்குமோ, அப்படி இல்லாட்டினா உளவு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்களா, இல்ல தாக்குதல் நடத்துறதுக்காக வந்திருக்காங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கண்ணோட்டத்துல வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு ஈரான் இன்னைக்கு இப்ப சாயங்காலம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, நாங்க உளவு பார்க்கறதுக்கு தான் போனோம், ஆனா ஏன் இவங்க வந்து எங்களை சுட்டாங்கன்னு தெரியல, எங்களுது ஒண்ணு அவங்களுக்கு நெருங்கி போல அப்படிங்கிற மாதிரி ஈரான் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா இருந்து இல்ல எங்களுக்கு நெருக்கமா வந்தனாலதான் நாங்க சுட்டு இருக்கோம், ஈரான் வந்து என்ன பண்றாங்க, ஒரு மாதிரி பரபரப்பா இந்த சூழ்நிலையை மாத்த பாக்குறாங்க, நாங்க வந்து ஹார்மோஸ் ஜலசந்தியில இருக்கிறனால அவங்க சொல்றதா எல்லாரும் நம்புவாங்க, ஏன்னா அவங்களுடைய ஈரானுடைய பரப்புல தானே அதெல்லாம் இருக்குதுங்கிறனால அவங்களுக்கு சாதகமா காட்டிக்கிறதுக்காக அவங்க அப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த தடவை ஈரான் மேல அமெரிக்கா ஒரு பகிரங்கமாவே வந்து நிறைய குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. ஆனா வந்து இதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து ஈரான் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு வீடியோ வந்து அமைச்சிருந்தாங்க. அந்த வீடியோல பார்த்தா ஆப்ரஹாம் கப்பல் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரோன் அனுப்பி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வெளியிட்டு இருந்தாங்க. எதுக்காக அதை செஞ்சிருந்தாங்கன்னா, ஹார்மோஸ் ஜலசந்தி அவ்வளவு பெரிய இடம், அதுல எந்த இடத்துல கப்பல் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதனால இவங்க வந்து சிக்னல்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போய் என்ன பண்றாங்க, கப்பலை வந்து நகர்த்தி கொண்டு போறனால நீங்க என்னதான் சிக்னல்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சாலும் எங்களுடைய ட்ரோன்ல இருந்து நீங்க வந்து தப்பிக்க முடியாதுன்னு அப்படின்னு காட்டுறதுக்காகவே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மாதிரி வந்து கண்டுபிடிச்சு ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. அதனால ஈரான் வந்து உளவு வேலை பார்த்துக்கிறதுக்கான வேலை தான் வந்து அதிகமா இருந்துட்டு இருக்கு. மறுபக்கம் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமையில இருந்து போர் பயிற்சி ஆரம்பிச்சனால அமெரிக்காவுடைய ஆப்ரஹாம் கப்பலே வந்து ஒரு 450 கிலோமீட்டர் தூரம்லாம் என்ன பண்ணிட்டாங்க, தள்ளி வந்து அவங்க பார்க் பண்ணிட்டாங்க. அவங்க முன்னாடி இருந்ததை விட வெளியே வந்துட்டாங்க. ஏன் வெளியே வந்தாங்கன்னா, அந்த இடத்துல ரஷ்யாவும் சைனாவும் வந்து பயிற்சிக்கு வந்திருக்காங்க, ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அவங்க தாக்குதல் நடத்திடுவாங்களோங்கக்கூடிய ஒரு அச்சத்துல வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தவங்க எங்க போனாங்க அப்படின்னு பாக்குறதுக்காகவும் ஈரான் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அமெரிக்கா ஈரானை பிளேம் பண்றாங்க. ஈரான் வந்து எங்களுடைய கடமை அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஹார்மோஸ் ஜலசந்தி ஃபுல்லும் உளவு பார்க்க வேண்டிய வேலை இருக்குது, அப்படி இல்லாட்டினா எங்களுடைய நாட்டுக்கு தான் அது அச்சுறுத்தலா இருக்கும் நாங்க எந்த ஒரு தப்பையும் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே சமயத்துல இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அப்படியே சைமுல்டேனியஸா வந்து ஒரு ரசாயன கப்பல், அமெரிக்காவுடைய ரசாயன கப்பலை முற்றுகையிட்டு இருக்காங்க ஈரானு, அச்சுறுத்தி இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட வந்து ஈரானுடைய கடற்படை பக்கத்தால வரக்கூடிய நேரத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, அமெரிக்காவுடைய படையை வந்து கான்டாக்ட் பண்ணணும், அமெரிக்கா கப்பலை காப்பாத்துறதுக்காக அமெரிக்காவுடைய நேவி ஃபோர்ஸும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. ஹெல்ப் பண்ணதுக்கு பிறகு அந்த சமயத்துல ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி அங்க ஆள் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரிட்டர்ன் வந்திருக்காங்க. இதுவும் வந்து பார்க்கும்போது அப்ப ஈரான் தான் பர்பஸா இவங்க செய்யறாங்களா, எதுக்காக அமெரிக்காவுடைய ரசாயன கப்பலை வந்து முற்றுகையிட்டாங்க, அதே மாதிரி தானே வந்து அங்க போர்க்கப்பலையும் வந்து ட்ரோன் அனுப்பி ரொம்ப க்ளோஸா வந்து தாக்குற மாதிரி போனாங்கன்னு சொல்லிட்டு ஈரான் தான் வம்பிழுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு செய்தி வந்து அமெரிக்காவுடைய நேவி ஃபோர்ஸால வெளியிடப்பட்டு இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு ரீசன் கூட இருக்குது. என்னன்னா, இப்ப அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்லாம் இருக்குல்ல, அந்த போர்க்கப்பல் எல்லாம் இருக்கக்கூடிய ஜாமர் மூலமா என்ன பண்ண முடியும்னா, ஈரான்ல இருக்கக்கூடிய வான் தடுப்பு சாதனங்கள் இன்ஆக்டிவ் பண்ண முடியும். அது ஒரு பெரும் பிரச்சனை. எந்த அளவுக்குனா, இப்ப வந்து ஏவுகணை வந்தா அதை கண்டுபிடிச்சு தாக்குற வேலைதான் வந்து இந்த விமானம் தாங்கி இந்த ஏர் டிஃபென்ஸ் உடைய வேலையா இருக்கும். ஆனா அதை டிடெக்ட் பண்ண முடியாம ஜாமர் மாதிரி ஆன் பண்ணி விட்டா அவங்களுக்கு வந்து ஏவுகணை வரதே தெரியாது. அப்போ ஒட்டு மொத்தமா ஜாம் ஆயிருக்கக்கூடிய நேரத்துல தாக்குதல் நடக்கும் போது பெரும் பெரும் சேதங்கள் ஏற்படுங்கிறதுனால ஈரான் அதுக்கு பயந்துட்டு தான் அமெரிக்கா அந்த மாதிரி ஜாமர் எதையும் ஆன் பண்ணிடக்கூடாது, அது நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸை வந்து இன்ஆக்டிவ் பண்ணிருங்கிறதுக்காக ரொம்ப க்ளோஸா வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த தாக்குதல் வந்து வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பேச்சுவார்த்தையை கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு பதற்றமான நிலைமையில தான் ஹார்மோஸ் ஜலசந்தியே இருந்து கொண்டிருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.